இனிய காலை வணக்கம். சாந்தமும் லேது சௌக்கியமும் லேது. இது வந்து ஒரு தெலுங்கு வார்த்தை. தியாகராஜ பாகவதருடைய பாடல்ல கீர்த்தனைகள்ல ஒன்று வரும். இதோட உட்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் சாந்தம் இல்லையோ, அதாவது பொறுமை இல்லையோ, அங்கே சௌக்கியம் இருக்கவே இருக்காது. நண்பர்களே, மீண்டும் சொல்றேன், பொறுமையும் மன்னிக்கக்கூடிய தன்மையும் வேண்டும் மனுஷனுக்கு. இதெல்லாம் சொல்றேன், நீங்க மன்னிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் நங்கநல்லூர்ல இருக்கிற என் கூட பிறந்த அண்ணன் தான் நான் மன்னிக்கவே இல்லை. மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை எனக்கு வரவே இல்லை. ஆனா அருவருப்பா இருக்கு எனக்குள்ள, ஏன்டா மன்னிச்சிரேன்டா, என்னடா உட்காந்து சொல்லிட்டு அவருடைய சுபாவம் அப்படி, அவருக்கு அவர் லைஃப் ஸ்டைல் அப்படி ஏதோ முடிஞ்சு போச்சு, ஒரு வருஷம் ஆகும் போகுது வர நூறு, ஆனாலும் முடியல. இதுதான் மனித சுபாவம், நிஜமான சுபாவம். மீண்டும் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமா கடைசியா காலகட்டத்தை நெருங்கி செல்லும் பொழுது, இறுதி காலத்தை நெருங்கி செல்லும் பொழுது, முடிந்த வரை பழைய நினைவுகளை மறக்க கற்றுக்கொள்ள வேண்டும், என்னையே சேர்த்து. எதிர்கால பயங்களை முற்றிலுமாக விட வேண்டும். முடிந்த அளவு, முடிந்த அளவு கூட கிடையாது, தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது கூட கிடையாது, நூறு சதவீதம் நிகழ்காலத்தில் வாழ்ந்து அமைதியா, சந்தோஷமா, ஆனந்தமா, பழைய சாதம் கிடைச்சாலும் சரி, கஞ்சி கிடைச்சாலும் சரி, கூழ் கிடைச்சாலும் சரி, இருக்கிற ஒரே ஒரு குட்டி வீடு கிடைச்சாலும் சரி, மனைவி என்ன கொடுக்குறாங்களோ அந்த மனைவி கூட ஆனந்த நிலையில் வாழ்வோம் என்றால் சிறந்த புத்திசாலி. சாந்தமும் லேது, சௌக்கியமும் லேது. மீண்டும் சொல்கிறேன், பொறுமை இல்லாதவனிடத்தில் நிம்மதி என்பது இருக்க வாய்ப்பே இல்லை. ஆக பொறுமைதான் வாழ்வின் முதல் எதிரியும், பொறுமை இன்மை எதிரி, பொறுமை நண்பன். வேற ஒன்றும் இல்லை சொல்லத்துக்கு இல்லை. அதனால எல்லா நேரத்திலும் நிதானமாய் இருப்பவன் எவனோ அவனே மனிதரில் வெற்றி பெற்றவன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திப்பதற்கு முன் நாளை தான் வரும், நாளை கூட வருமானு சந்தேகம் தான். மீண்டும் சொல்கிறேன், வாழ்க்கையில் நடந்து முடிந்ததை மறந்துவிடுங்கள், நடக்கப் போவதையும் மறந்துவிடுங்கள். இந்த நொடியில் வாழுங்கள். எட்டியதை மட்டும் எடுங்கள், எட்டாததை விட்டு விடுங்கள். ஆசீர்வாதங்கள் எந்த ரூபத்திலும் வரலாம். கண்ணுக்கு ஆபரேஷன் நினைச்சு பயப்படாதே, கெட்டதிலும் ஆசீர்வாதம் ஒளிந்திருக்கும். அதனால கெட்டது நினைச்சதுக்காக வருத்தம் வேண்டாம். ஓகே.